ஒரு கதை சொல்லுங்க.
கதை தானே வேணும்? சரி, சொன்ன பேச்ச கேளுங்க, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். ம், நீங்களாம் ஸ்கூல் போகிறீங்களா இல்லையா?
போறோம்.
அந்த மாதிரி கிளாஸ் ஸ்கூலில் கிளாஸ் ரூமில் ஒரு வாத்தியார் பிள்ளைங்கிட்ட பார்த்து கேட்டாராம், எந்த ஒரு செயலும் சிந்திச்சு யோசனை பண்ணி செய்யணும், எடுத்த உடனே இல்லை முடியலன்னுலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். அப்படி சொல்லக்குள்ள டக்குன்னு சரி ஒரு துணி பையை எடுத்து வாத்தியார் என்ன பண்ணாராம், பசங்க கிட்ட கொடுத்து போய் ஆற்றுல தண்ணி மொண்டுக்கிட்டு வாங்க இதுலன்னாராம். துணி பையில தண்ணி மொள்ள முடியுமா?
முடியாது.
முடியாது தானே?
ஆமா.
அப்ப வந்து எல்லா பசங்களும் இப்படிதான் சொன்னாங்களாம், முடியாதுன்ட்டு. அப்ப வந்து வாத்தியார் வந்து என்ன கேட்டாரு சொன்னாராம், இல்ல யோசனை பண்ணுங்க, முடியுமா முடியாது?
முடியும். முடியும்.
எப்படி முடியும்?
முடியும்.
எப்படி முடியும்னு சொல்லு.
தெரியலையே, முடியும்னு சொல்லு.
ஆ சரி, முடியும்னாவது நீ யோசனை பண்ண, வெரி குட், இவனுங்களாம் முடியலன்னு சொல்றாங்க. அப்ப ஒரு பையன் மட்டும் யோசனை பண்ணிட்டு என்னன்னா முடியும் அப்படின்னாலாம். வாத்தியார் கேட்டாராம், எப்படி முடியும்னு சொல்ற அப்படின்ட்டு. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, அங்க பைய கொடுங்க சார், நான் தண்ணி கொண்டாரேன்னு சொல்லிட்டு, அப்போ என்ன பிளாஸ்டிக் கவர் ஒன்று இருக்குல்ல, ஒரு நல்ல கவர் எடுத்து பைக்குள்ள பிளாஸ்டிக் கவரை சொருகி போய் தண்ணியை கொண்டாந்து கொடுத்தானோ மொண்டுக்கிட்டு வந்த. எல்லாரும் இப்படிதான் உங்களை மாதிரி பேன்னு முழிச்சாங்களாம். அப்பதான் வாத்தியார் சொன்னாராம், எந்த செயல் எடுத்தாலும் உடனே அதை முடியாதுன்னு விடக்கூடாது, யோசனை பண்ணணும், அதில் நம்ம எப்படியெல்லாம் நம்ம அதில் முயற்சி பண்ணலான்னு முயற்சி பண்ணணும்னு சொன்னாராம். நீங்களும் இனிமேல் அப்படி முயற்சி பண்ணுவீங்களா?
முயற்சி பண்றோம்.
ம், ஓகே.
முயற்சி திருவினாகம் ஒன்றாக சாதிக்க முடியும்.
முயன்றால்
சூ செஞ்சு சாதிக்க முடியும்.
வெரி குட், இப்படிதான் இருக்கணும். சரி, அதாவது நமக்கு என்னதான் வேலை இருந்தாலும் நாம் என்ன பண்ணணும்னா, ஒருத்தருக்கு ஆபத்து காலத்துல உதவணுங்கிறதுக்கு ஒரு கதை சொல்றேன், ஓகேவா? சரி, ரமேஷ்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் நல்லா படிச்சு முடிச்சுட்டாரு. முடிச்சுட்டு வேலைக்கு போகணுமா இல்லையா? நிறைய கம்பெனிக்கெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாரு. அவருக்கு வேலைக்கும் வந்து வர சொல்லிட்டாங்க. இன்டர்வியூவுக்கு அன்னைக்கு போறாரு.
அத்தை, இன்டர்வியூனா என்னது?
இன்டர்வியூனா என்னதான், வேலைக்கு ஆள் எடுப்பாங்கல்ல, அப்ப வந்து தகுதியானவங்களா, இப்போ ஒரு கம்பெனி வேலைக்கு எடுக்குதுன்னா தகுதியானவங்களா அப்படின்ட்டு அவங்கள டெஸ்ட் பண்ணுவாங்க. படிச்சதெல்லாம் கரெக்டா, வேலையெல்லாம் கரெக்டாக செய்வாங்களா, அந்த மாதிரி எடுப்பாரு. அப்படி போறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கக்குள்ள ரோடெல்லாம் பக் மக்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ரோட்டு ஓரத்தில் ஒரு பெண்ணு காரை நிறுத்திட்டு வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சாட்டங்குது. அந்த பொண்ணு மட்டும் தவிச்சுக்கிட்டு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறா. எவ்வளோ பேர் போகிறாங்க வராங்க, ஒருத்தருமே அவளுக்கு உதவியே பண்ணலை. அப்புறம் இவருக்கும் வந்து நேரம் வேற ஆயிடுச்சு. நம்ம போ இவர் இந்த பொண்ணை போய் என்னன்னு கேட்டோம்னா லேட் ஆயிரும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தார். அப்புறம் அவருக்கு மனச்சாட்சியே ஒத்துக்கல. ஐயோ பாவம், இந்த நடு ரோட்ல கார் ரிப்பேரு, நமக்கு தான் கார் ரிப்பேர்லாம் கொஞ்சம் பண்ண தெரியும்ல, அதனால பண்ணி கொடுத்துட்டு என்னன்னு கேட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு போயிட்டு, என்னம்மா ஆச்சு உங்களுக்கு, என்ன ஆச்சுன்னு கேட்டாராம். உங்க காருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாராம். அது ஒன்றும் இல்லைங்க, இது வந்து டயரு கொஞ்சம் அது இதாகி போயிடுச்சு, பஞ்சர் ஆகி போயிடுச்சு, அதை போட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாராம். அப்படின்னு அந்த பெண்ணு சொல்லிச்சாம். சரின்ட்டு சரி கொடுங்க நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அதை இவர் என்ன பண்ணிட்டாரு, ரெடி பண்ணி கொடுத்துட்டாராம். ஆனால் டைம் ஆயிடுச்சு இவருக்கு, அங்கே போய் போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சுல்ல. அப்புறமா சரி இருந்தாலும் பரவாயில்ல போய் பார்க்கலாம் என்னதான் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸுக்கு போயிட்டாராம். அங்கே போன உடனே இன்டர்வியூக்கு கூப்பிடுற பெண்ணு வந்து பார்த்தா யார் காரை ரிப்பேர் பண்ணி கொடுத்தாருல்ல அந்த பெண்ணு தான் இருந்தாராம். அவரு கேட்குறாங்க, என்னங்க என்ன சார் நீங்கள் இங்கன்னு. என்னங்க மேடம் நீங்கள் இங்கன்னாங்களாம். இது என் கம்பெனி தான் அந்த பெண்ணு சொன்னாராம். நாங்கள் இங்கே தாங்க இன்னைக்கு இன்டர்வியூக்கு வேலைக்கு வந்தேன், அங்கே கொஞ்சம் உங்களுக்கு கார் ரிப்பேர் பண்ணதுனால லேட் ஆயிடுச்சு அப்படின்னாலாம். பரவாயில்ல, ஆபத்தில் வந்து நீங்கள் உதவினீங்க இல்லையா, அந்த பண்பே போதும், நான் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக தரேன், நான் வேற யாரையும் செலக்ட் பண்ணலை, உங்களையே செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் வேலை செலக்ட் பண்ணிட்டு நல்லா சம்பளமும் கொடுத்து நல்லா மரியாதையாக வச்சுருந்தாங்களாம். அதனால என்ன ஆகணும், இங்கே நம்ம வேலை என்னதான் இருந்தாலும் யாருக்காவது ஒரு ஆபத்துனா உதவி செய்யணும். ஓகேவா? ம் ஓகே.